Hi friends, welcome to JSJ JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் சுத்தம் சுகம் தரும் இந்த கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை கட்டுரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது முதுமொழி. நாம் நோயின்றி வாழ சுத்தம் பேணுதல் மிக மிக அவசியமாகும். சுத்தமான காற்று, சுத்தமான உணவு, சுத்தமான உடை, சுத்தமான வசிப்பிடம் ஆகியன சுகவாழ்வுக்கு இன்றியமையாதன. சுத்தம் சுகம் தரும் என்னும் கூற்று இந்த உண்மையை நன்கு புலப்படுத்துகிறது. சுத்தம் என்று கூறும்போது முதலில் நமது உடற் சுத்தம் பேணப்பட வேண்டும். உடலில் அழுக்கு படியாதபடி நாம் உடலை நன்கு தேய்த்து குளிக்க வேண்டும். பற்களை நன்கு துலக்குதல் வேண்டும். நகங்களில் அழுக்கு சேராதபடி அவற்றின் நுனியை காலத்திற்கு காலம் வெட்டிவிட வேண்டும். நமது உடைகளை நன்கு தோய்த்து உலரவிட்டு அணிதல் வேண்டும். அணிதல் வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இதில் அணிதல்னு போட்டுக்கோங்க. அழுக்கு நிறைந்த இடங்களில் அணிதல் வேண்டும். அழுக்கு நிறைந்த இடங்களில் நாம் வாழக்கூடாது. அழுக்கு பொருட்களை வீட்டில் சேரவிடக்கூடாது. உடனுக்குடன் அவற்றை அகற்றிவிட வேண்டும். இவற்றை தேங்க விட்டால் தொற்று நோய் கிருமிகள் இவற்றிலிருந்து பெருகி நோய்களை தோற்றுவிக்கும். இதனால் மக்கள் வாழ்வில் சுகம் கெடும். நமது உணவு பண்டங்களை மூடி வைத்திருத்தல் வேண்டும். ஈ, எறும்பு போன்றவை மொய்க்காமல் உணவு பண்டங்களை பேண வேண்டும். கொதித்து ஆறிய நீரையே நாம் எந்நாளும் பருகுதல் வேண்டும். வீடு, கற்றாடல் ஆகியவற்றை துப்புரவு செய்து சுத்தமாக வைத்திருத்தல் அவசியமாகும். குழலில் ஈ போன்றவை பெருகுவதற்கு இடமளிக்க கூடாது. நோய் வந்த பின் வைத்தியம் செய்வதிலும் பார்க்க நோய் வராது பார்த்து கொள்வதே சிறந்தது. எனவே நோய் வருமுன் காக்கும்.
எனவே நோய் வருமுன் காக்கும் நடவடிக்கையில் நாம் ஈடுபட வேண்டும். நாம் சுத்தமாக இருப்பதுடன் நமது சூழலையும் சுத்தமாக வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு கட்டுரை வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல நீங்க JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சேனல் அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.